පිල්ලයන් මූලිකව අත්අඩංගුවට ගන්නේ නැගෙනහිර විශ්වවිද්‍යාලයේ හිටපු උපකුලපතිවරයාගේ ඝාතනය සම්බන්ධයෙන්.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் கொலை சம்பவம் தொடர்பிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார்.
කෙසේ වෙතත් ඔහු මේ පාස්කු ප්‍රහාරයට අදාළව යම් සබැඳියාවක් තිබෙනවා කියන කාරණය මේ වන විට හෙළිදරව් වෙමින් තිබෙනවා.
எனினும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலோடு அவருக்கு தொடர்பு உள்ளமை தெரிய வந்துள்ளது. அவர் தொடர்பில் விசேடமாக அசாத் மௌலானா எனும் நபர் வெளிப்படுத்திய கருத்துக்களின் ஊடாக பிள்ளையானின் தொடர்பு வெளிப்படுத்தப்பட்டது.
පසුගිය කාලේ පිළිබඳව විශේෂයෙන්ම අපේ මිත්‍ර ආසාද් මෞලානා කියන පුද්ගලයා ලබා දීපු ප්‍රකාශ හරහා මේ සම්බන්ධය මීට අදාළව ප්‍රකාශයට පත් වෙලා තිබෙනවා.
அது தொடர்பில் எதிர்காலத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். பிள்ளையானுக்கு உள்ள இந்த தொடர்பு காரணமாகத்தான் வெளியில் உள்ள எல்லா கட்சிகளிலும் உள்ள அரசியல்வாதிகள் பதற்றமடைந்துள்ளார்கள்.
ඒ පිළිබඳව ඉදිරියේදී විමර්ශන සිදු වේවි. පිල්ලයන්ගේ මේකට තියෙන සම්බන්ධය නිසාම තමයි එළියේ ඉන්න දේශපාලකයෝ හැම පක්ෂයකම දේශපාලකයෝ අද කලබලයට පත් වෙලා තිබෙන්නේ.
மொட்டு கட்சி, மொட்டு கட்சியிலிருந்து வெளியேறிய வேறு கட்சியில் தஞ்சமடைந்தவர்களும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒரு சிலரும் பதற்றமடைந்துள்ளார்கள்.
එක පැත්තකින් බෝට්ටුවයත් කලබලයට පත් වෙලා, අනිත් පැත්තෙන් පොට්ටු අත්හැරලා ගිහිල්ලා දැන් එක එක පක්ෂ හදාගෙන ඉන්න අයත් කලබලයට පත් වෙලා, ඒ වගේම තමයි සමගි ජන බලවේගයේ සමහරුත් කලබලයට පත් වෙලා.
நேற்றைய தினம் ஊடக சந்திப்பை நடத்தி வெவ்வேறு கதைகளை கூறுகின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் உள்ளிட்டவர்களும் பதற்றமடைந்துள்ளார்கள்.
අපි දැක්ක ඊයේ මාධ්‍ය සාකච්ඡා පවත්වමින් මේ නායකයා ඇතුළු එක්සත් ජාතික පක්ෂයත් මේ සම්බන්ධයෙන් කලබලයට පත් වෙලා තිබෙනවා.
மே தின நிகழ்வுகள் தொடர்பிலும் பிரதி அமைச்சர் கருத்து வெளியிட்டார்.
වෘත්තීය සමිති ව්‍යාපාරයකුත් මැදිහත් වෙලා ආණ්ඩුවක් ගොඩනගලා පවත්වන පළමු මැයි දිනේ නිසාම එය මැයි එක් වෙනිදා හවස තුනට මැයි රැලියක් පවත්වන්න අපි සූදානම් වෙලා ඉන්නේ.
தொழிற்சங்கமாக செயற்பட்டு அரசாங்கத்தை அமைத்ததன் பின்னர் நடத்தும் முதலாவது மே தினம் என்பதால் மே முதலாம் தேதி மாலை மூன்று மணிக்கு மே தின பேரணியை நடத்த நாம் தயாராக உள்ளோம்.
එක මැයි රැලියක් තමයි අපි මේ වතාවේ පවත්වන්න සූදානම් වෙලා ඉන්නේ. මේ රටේ පවත්වන ලද ඓතිහාසිකම මේ රටේ පවත්වන ලද ඓතිහාසිකම ජන සහභාගිත්වයක් සහිත මැයි රැලියක් අපි පවත්වනවා.
இந்த நாட்டில் நடைபெறும் பெரும் எண்ணிக்கையிலான மக்களின் பங்கேற்புடன் மே தின பேரணியை நாம் நடத்துவோம்.